வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள். தேவைகள் மூன்றின் அடிப்படையில் எழும் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகத்தான் இருக்கும். எண்ணுகிறவருடைய தேவையின் அடிப்படையில் வந்தால் அது தேவையின் அடிப்படையில் வரும் எண்ணம். எண்ணுகிறவரை தவிர்த்து இந்த சமுதாயத்தில் இருப்பவர்களுடைய தேவையின் அடிப்படையில் வரும் எண்ணங்கள் எல்லாமே தெய்வீகத்தால் வரும் எண்ணம் எனப்படும். இதனை மேலும் விளக்கும் பொழுது நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதுபோலவே இந்த சமுதாயத்தில் அந்த தேவையை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருப்பவர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டும். பிறர் நலம் காக்க தோன்றும் எண்ணங்கள் தெய்வீகத்தால் வரும் எண்ணங்கள் என்று குறிப்பிட்டார். maharishi இன் அற்புதமான சிந்தனையை வியந்து பார்க்க தோன்றுகிறது. இந்த எண்ணங்களை நிறைவேற்றுவது ஒரு உயர்ந்த நிலையாகும். அவைகள்தான் தொண்டு, ஈகை, தர்மம், சேவை என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அருட்தந்தை தெய்வீகம் என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தினார்? என்னுடைய தேவையை மட்டும் நிறைவேற்றும் பொழுது நான் இந்த உடலோடு உயிரோடு வாழ்வதற்காக மட்டுமே உதவும். நான் பசிக்காக சாப்பிட்டு விட்டேன், என்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து விடுமா? பாவம் குறைந்து விடுமா? குறையாது. பசிக்கு சாப்பிட்டால் உயிரோடு இருக்கலாம், அவ்வளவுதான். பசி தீர்ந்தவுடன் மேலும் சாப்பிட்டால் அவை கர்ம வினைகளாக கூடும். எனவே நமது தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அது நாம் உயிரோடு இருப்பதற்காக மட்டுமே பயன்படும். அது நமது கர்ம வினைகளை தூய்மை செய்யாது. ஆனால் வாழ்வின் நோக்கமாகிய கர்ம வினைகளை முற்றிலுமாக கழித்து இறை உணர்வு பெறுவதற்காக நமது தேவைகளை நிறைவேற்றி உயிரோடு இருக்க வேண்டும். நமது கர்ம வினைகளை கழிக்க வேண்டுமெனில் பிறர் துன்பம் போக்கி அல்லது தேவைகளை நிறைவேற்றி வைக்கவும் வேண்டும்.
maharishi அவர்கள் தேவை என்பதை நமக்காக பூர்த்தி செய்வதை முதலானதாகவும் பிறருக்காக பூர்த்தி செய்வதை இரண்டாவதாகவும் பிரித்து விட்டார். ஒருவரது கர்ம வினைகளை கழிக்கக்கூடிய இரண்டாவது வகை தேவையினை தெய்வீகத்தால் வருவது என்றும் குறிப்பிட்டார். இந்த இரண்டு வகை தேவை மட்டும்தான் மனிதர்கள் செய்யக்கூடிய மாபெரும் கடமையாகும். ஆனால் நடைமுறையில் மனிதன் முதலாவது வகை செயலை மிக அதிகமாக செய்கிறான், இரண்டாவது செயலை செய்வதே இல்லை. இதுதான் இன்றைய சமுதாயத்தின் நிலையாக இருக்கிறது. முதலாவது செயலிற்காக அதிகமாக செலவு செய்வதால் இரண்டாவது செயலை செய்வதற்கு அவனிடம் செல்வம் எஞ்சியிருப்பது இல்லை. அதனால்தான் பிறர் துன்பம் போக்க என்னிடம் ஒன்றுமே இல்லை என்கிறான், நேரமும் இல்லை என்கிறான். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள். அதாவது maharishi அவர்கள் எண்ணங்கள் எழும் வகைகள் என்பதை 6 வகையாக பிரித்து கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த எண்ணங்கள் அனைத்துமே எங்கிருந்து தோன்றுகிறது என்று பார்த்தால், நமது அனுபவ பதிவுகள் என்று சொல்லக்கூடிய செயல் பதிவுகளிலிருந்துதான் எண்ணங்கள் தோன்றுகிறது. அந்த அனுபவங்கள் தான் எண்ணங்களாக வருகிறது. அப்படி எண்ணங்களாக வந்தாலும் அதை நாம் எப்படி முறையாக சொல்லாகவும் செயலாகவும் மாற்ற வேண்டும் என்பதற்காக அதை இந்த 6 வகையாக பிரித்து maharishi அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவற்றிலே இந்த தேவை, தெய்வீகம் என்ற 2 எண்ணங்களையும், அந்த எண்ணங்கள் தோன்றும் போதே அதை செயல்படுத்தி விடலாம், அதில் ஆராய்ச்சியே தேவையில்லை என்று சொல்லுகிறார். அப்ப இது நிறைவேற்றப்பட வேண்டிய எண்ணங்கள், இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த இரண்டையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. இன்னொன்று, அதில் அதிகமான அனுபவமும் கூடாது என்பது உண்டு.
இப்போ இதில் அலட்சியம் நடக்கப்படுகிறதா இந்த சமுதாயத்தில் என்று பார்த்தால், அதாவது தனது தேவையை நிறைவு செய்வதில் இப்பொழுதெல்லாம் அலட்சியம் என்பதை விட அதிக அனுபவம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதே போல தெய்வீகத்தால் வரக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறது, பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, அது அதிகமாக அலட்சியப்படுத்தப்படுகிறது. இப்போ எதனால இது அலட்சியப்படுத்தப்படுகிறது என்று பார்த்தால், தனது தேவைகளை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வது என்பது அலட்சியப்படுத்தப்படுகிறது. அப்ப இது ஒரு காலத்தில் இதெல்லாம் அலட்சியப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஈகை, தர்மம், தொண்டு என்பதையெல்லாம் வாழ்க்கையோடு வாழ்க்கையாக அதை இணைத்து அவ்வப்போது நீதி கதைகள் மூலம் நமக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது பெற்றோர்களே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வதை நிறுத்தி விடுங்கிற சொல்ற மாதிரி இருக்கு. அதை சொல்லித் தருவதே இல்லை. உன்னுடைய தேவையை பெருக்கிக்கொள் என்று சொல்லித் தரக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், திரும்ப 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 நாம என்ன சொல்ல வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொண்டு இருக்க வேண்டிய அந்த 4 தத்துவங்கள் என்ன? இறை தத்துவமாகிய காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம். இந்த 4 தத்துவங்களும் அறியப்படாத ஒரே காரணத்தினால்தான் இப்போ என்ன பண்றோம் நம்ம, இந்த இரண்டாவது தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களை செயல்படுத்துவதில் அலட்சியம் செய்யக்கூடிய நிலை வருகிறது. இப்போ நீங்க அதை அலட்சியப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்கா இந்த தேவை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது, அது அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். இப்பொழுதெல்லாம் ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக தேவைகளை ஆடம்பரமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னொரு நாட்டினுடைய மக்களினுடைய தேவைகளையே உறிஞ்சக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. அதாவது தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களை செய்யாமல் அலட்சியப்படுத்துவது என்பது கூட ஒரு நிலை. ஆனால் அவர்களுடைய தேவையையே சுரண்டி இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வது என்பதற்காகத்தான், இந்த ஒரே நோக்கத்துக்காகத்தான் நாடுகள் நாட்டுக்கு நாடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது. அதிகமான அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகள் இருக்கக்கூடிய சண்டைக்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கிறது. அப்ப இப்ப பாருங்க, இந்த நேரத்திலே நிறைய பெரிய நாடுகள், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாடுகளில் அந்த நாட்டினுடைய வளத்தை எல்லாம் எடுத்து சுரண்டி இவர்கள் ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு நாடாக மாறுகிறார்கள். அந்த சுரண்டப்பட்ட நாடுகளில் தேவையையே பூர்த்தி செய்ய முடியாத மக்களின் சூழ்நிலை இருக்கிறது. அப்ப அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனது தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கொள்ளையர்களாக மாறுகிறார்கள். இப்போ இது அதிகமாக இருக்கிறது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக கொள்ளையை அடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தவர்களை தீவிரவாதிகள் என்று அவர்கள் மீது இப்பொழுது சண்டையிடக்கூடிய அளவுக்கு இந்த அதிகாரம் என்பது சென்று விட்டது. அப்ப இந்த இடத்துல இந்த அலட்சியப்படுத்தக்கூடாத எண்ணங்கள் என்று சொன்னால் இந்த இரண்டும் என்று சொல்லுகிறோம். இதில் முதல் தேவையை அலட்சியப்படுத்தக்கூடியது இருக்கிறதா என்று பார்த்தால் அது ரொம்ப ரேர். அப்படியும் இருக்கிறார்கள். தனது தேவையையே நிறைவு செய்து கொள்ளாமல் அவர்கள் அதை, அந்த பொருளை சேர்த்து வைப்பது, இது கஞ்சத்தனம் என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். அதாவது தனது தேவைக்கே அதை பூர்த்தி செய்யாமல் இருந்தால் அது கஞ்சத்தனம் என்று சொல்வார்கள். தனது தேவை முடிந்த பிறகு தேவையை மீறி செலவு செய்யாமல் அதை நிறுத்தினால் அது சிக்கனம் என்று சொல்வார்கள். சிக்கனம் என்பது எங்க கொண்டு போய் சேர்க்கும்? ஈகையில் கொண்டு போய் சேர்க்கும். இப்பொழுது அந்த இடத்திலும் என்ன ஆகிறது என்று சொன்னால், தனது தேவையை அலட்சியப்படுத்துபவர்கள் கூட அதை என்ன செய்கிறார்கள்? பிறருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களை இப்பொழுது செய்யாமல் தனது மகன் தனது பேரனுடைய தேவைக்காக இருப்பு வைத்து விடுகிறார்கள். இன்றைக்கு அது அதிகமாகிவிட்டது, அதிகமாகிவிட்டது. இப்போ தேவைக்கு மீறியதை அந்த தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணமாக வந்து அதை நிறைவேற்றலாமா, அல்லது நமது சந்ததியின் தேவைக்காக இருப்பு வைக்கலாமா என்று பார்த்தால், இந்த சந்ததியின் தேவைக்காக இருப்பு வைக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்ததிகள் யாரும் நன்றாக வாழ்ந்ததாக இல்லை. ஆனால் தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களை பூர்த்தி செய்து வைக்கும் பொழுது தன்னுடைய சந்ததிகளுக்கு தேவை என்பது அதற்கு எப்பொழுதும் குறைவுபடாமல் கிடைப்பது மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கை ஒரு அமைதியான, ஒரு மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருப்பதற்கும் உதவும். ஆக இந்த தேவை, தெய்வீகம் இந்த இரண்டையும் பற்றி நாம் சிந்தனை செய்து பார்த்தால் இன்னும் நிறைய சிந்தனைகள் சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த சிந்தனைகள் இருக்கிறது. ஆக இந்த தேவை என்பதை இப்பொழுது அலட்சியம் செய்வது என்பது குறைவாக இருக்கிறது. ஆனால் அதீத அனுபவம் என்பது அதிகமாக இருக்கிறது. தெய்வீகம் என்பது முழுக்க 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 அலட்சியம் செய்யக்கூடியதாக மாறிவிட்டது. அந்த தன்மையை இந்த சமுதாயத்தில் மாற்ற வேண்டும். இதை மாற்றுவதற்கு இந்த உலகத்தில் நாம் சொன்ன அந்த maharishi யினுடைய இந்த 4 தத்துவங்கள் ஒன்றினால் தான் முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இது உணர்த்தப்பட வேண்டும். அப்ப அலையியக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்தப்பட்டால் ஒழிய இந்த நிலை வராது. இப்போ இந்த இரண்டையும் நாம் அதிகமாக செயலாக மாற்றிக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் மற்ற 4 வகைகளில் பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு இவற்றிலும் அது என்னவாக மாறிவிடும். இந்த தேவையின் தெய்வீகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எண்ணங்களே அங்கு செயல்பாடாக மாறக்கூடியதாக மாறிவிடும். அந்த நிலையில்தான் ஒரு மனிதன் மனிதனாக உயர முடியும், மாமனிதனாக உயர முடியும். ஆக இந்த இரண்டு எண்ணங்களும் அலட்சியப்படுத்தக்கூடாத எண்ணங்களாக நாம் வைத்துக்கொண்டு அதை தொடர்ந்து நிறைவு செய்து வாழ்வில் உயர்வு காண்போம். வாழ்க வளமுடன்.